கிரிக்கெட் உரிமங்களை பெற முடியாமல் கடும் நஷ்டத்தை சந்தித்து வந்த வால்ட் டிஸ்னி நிறுவனம் ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட ஒப்பந்தம். பதினோரு ஆயிரம் கோடி முதலீடு செய்து நூற்று இருபது தொலைக்காட்சி சேனல்களை கட்டுப்பாட்டில் எடுத்த அம்பானி குடும்பம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் மற்றும் வால்ட் டிஸ்னி நிறுவனங்கள் இணைந்து செயல்பட ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ரிலையன்ஸ் நிறுவனம் பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை டிஸ்னி இந்தியா நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளது. இந்த இரண்டு புதிய நிறுவனங்களின் கூட்டு மதிப்பு எழுபதாயிரத்து முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஆகும். இதன் மூலம் இந்தியாவில் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு நிறுவனங்களில் முதல் பெரும் நிறுவனமாக இந்த புதிய நிறுவனம் உருவெடுத்துள்ளது. இந்த புதிய கூட்டு தொழிலின் தலைவராக முகேஷ் அம்பானியின் மனைவி நீட்டா அம்பானி இருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. துணைத் தலைவராக முன்னாள் டிஸ்னி இந்தியா தலைவர் உதயசங்கர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்திய அளவில் தொலைக்காட்சி, ஒளிபரப்பு, பொழுதுபோக்கு, விளையாட்டு, ஓடிடி உள்ளிட்ட துறைகளில் முதல் நிறுவனமாக இந்த புதிய நிறுவனம் உருவெடுத்துள்ளது. இந்த நிறுவனத்தின் கீழ் Colors, Star Plus, Star Gold, Star Sports மற்றும் ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் உள்ளிட்ட தொலைக்காட்சி சேனல்கள் வருகின்றன. இதேபோல் ஜியோ சினிமா, ஹாட்ஸ்டார் போன்ற ஓடிடி தளங்களும் இதில் அடங்கும். இந்த புதிய நிறுவனத்தின் சேனல்கள் மற்றும் இதர தளங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது மில்லியன் பார்வையாளர்கள் உள்ளனர். ரிலையன்ஸ் சேனல்களை இயக்கும் வியாகாம் எயிட்டீன் நிறுவனமும் இதில் வருவதால் மொத்தம் நூற்றி இருபது சேனல்கள் அம்பானி குடும்பத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றன. இந்திய கிரிக்கெட் போட்டிகளுக்கான உரிமங்களை பெற முடியாமல் பெரும் நிதி நெருக்கடிக்கு ஆளான வால்ட் டிஸ்னி நிறுவனம் தற்போது ரிலையன்ஸிடம் சரணடைந்துள்ளதால் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளது.